Hi students, welcome to Chennai Academy. யுத்தம் செய் டெஸ்ட்டுக்கான ரெண்டாவது டெஸ்ட் எப்பவும் போல சொல்லியிருந்தோம். சனிக்கிழமை வந்து நம்மளுடைய இந்த டெஸ்ட் தமிழுக்குரிய நக்கீரன் டெஸ்ட் போயிட்டு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்து நம்ம யுத்தம் செய்யக்கூட ரெண்டாவது டெஸ்ட் பார்க்குறோம். இன்னைக்கும் அதே UNIT 6 and UNIT 8 போயிட்டு தான் இருக்குது. அதை டிஸ்கஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க. சொன்ன கமெண்ட்ல ஏதாவது அவங்களுடைய மார்க்கை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பண்ணல, கொஞ்சம் பேர் தான் பண்ணிருக்கீங்க. நான் உங்களுடைய மார்க் மட்டும் நான் இன்னைக்கு சொல்லிடுறேன். ரொம்ப வேர் டு ஸ்டடி வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து முந்தானத்து நினைக்கிறேன், எஸ் ஆமா, 2 டேஸ் பிஃபோர் வந்து வேர் டு ஸ்டடி வீடியோ போட்டிருந்தேன். ஓகேங்களா? அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, பார்க்காதவங்க திரும்பி பார்த்துக்கோங்க. ஓகே, பார்க்கலாமா? அடுத்து அருள், ஓகேங்களா? வைதீகை அருள் போட்டிருக்கீங்க. ஓகே, அருள் 50க்கு, அதான் மொத்தம் 50 கொஸ்டின்ஸா இருந்தது, 34 மார்க். ஓகேங்களா? மொத்தமே டோட்டலா சொல்லக்கூடிய மார்க் எல்லாமே டோட்டலி 50 கொஸ்டின்ஸுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டா போட்டிருக்கீங்க கமெண்ட் பண்ணிருக்கீங்க. 50க்கு 34. அடுத்து மணிகண்டன் மணி 39 சார் அப்படி போட்டிருக்கீங்க. Good, okay. ஆக்சுவலா ஜிஎஸ்ல நம்ம இப்ப தமிழ்னா நான் 100க்கு 90 95க்கு மேல போடுங்க எதிர்பார்க்கிறேன். ஜிஎஸ்ல அப்படி எதிர்பார்க்க போறது கிடையாது, கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஏன்னா ஜிஎஸ் வந்து அணுகுறதுங்கிறது, ஏன்னா ஜிஎஸ்ல 75 கொஸ்டின் கேட்கறாங்கன்னா 75க்கு 50 55 மேல போடுறதே கஷ்டம் தான் டோட்டலா பார்க்கும்போது. அதான் இப்போ நம்ம 50க்கு வைக்கிறோம். ஒரு 35க்கு மேல, அது 40 கிட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு சேஃப் ஜோன் அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். சரிங்களா? 35க்கு மேல எடுக்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, 39 நல்லா மார்க் தான் மணிகண்டன். ஓகே, அடுத்து யூசர் ஒருத்தர் வர்றாரு, அவருடைய 39 அவரு. அடுத்து துரை எம், ஆக்சுவலா அவர் நக்கீரனும் ஃபாலோ பண்றாரு நினைக்கிறேன். எனிவே சூப்பர், 31 எடுத்திருக்கீங்க. அடுத்து Thilagavathi 35, okay average mark. SMK 41. அடுத்து ஹனி பிஎஸ் நக்கீரன் எழுதிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து ஆக்சுவலா உங்க நேம் என்னன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்க அடுத்த தடவை நேமோட நான் உங்களுடைய பேரை சொல்லிட்டு இருக்கேன். 50க்கு 45 எடுத்திருக்கீங்க, நல்ல மார்க், வெரி குட். இதே மாதிரி பிக்கப் பண்ணிக்கோங்க. அடுத்து பிரேமா 32 சார், டெஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, thank you sir சொல்றீங்க. Okay, welcome. Next Nirmala Ezhumalai, yes, okay, 50க்கு 42 எடுத்திருக்கீங்க, very good. Sukanya Nakkeeran test follow பண்றீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, 35. அடுத்து ரம்யா பிரகாஷ் நக்கீரன் டெஸ்ட் ஃபாலோ பண்றீங்க, 24 எடுத்திருக்கீங்க, ரொம்ப கொஞ்சம் லோ மார்க் தான் தெரியுது. ஓகே, இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. Priya M 35 average mark. அடுத்து Kamakshi 38, okay good. Velan Kathiresan, okay 41, thank you for your great effort sir சொல்றீங்க, thank you thank you. அடுத்து சார் எவ்ரி டெஸ்ட்டுக்கு வேர் டு ஸ்டடி கொடுங்க. எவ்ரி டெஸ்ட்டுக்கு வேர் டு ஸ்டடி கொடுக்குறது நிறைய டிஃபிகல்ட்டி இருக்குது, அது தனித்தனியாக பிரிச்சு போடணும். அதனால ஓவராலா எல்லா வேர் டு ஸ்டடியும் கொடுத்துட்டோம், பாத்துக்கோங்க. அடுத்து கோகிலா 24, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. Harini 35 average mark. Sir test schedule எங்க சார் போட்டிருக்கீங்க அப்படி கேக்குறீங்க. ப்ரீவியஸ் வீடியோல யுத்தம் செய் டெஸ்ட் தனி வீடியோ போட்டிருக்கோம், அதுல டெஸ்ட் ஷெட்யூல் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சுமதி 40 நல்ல மார்க். பாலசுப்ரமணியன் 27 கொஞ்சம் கீப் பண்ணணும். ஓகேங்களா? பாலகண்ணன், எஸ் பாலகண்ணன் 28 சொல்றீங்க. ஓகேங்களா? ஆவரேஜ் மார்க் தான் இம்ப்ரூவ் பண்ணணும். பிரவீனா 26 கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க. அடுத்து கௌரி அருண்குமார் 30, ஓகே நல்ல மார்க் தான், ஓரளவுக்கு ஆவரேஜ் மார்க். அருள் தீபம் Thank you sir மட்டும் பண்ணிருக்கீங்க. உங்களுடைய மார்க் கமெண்ட் பண்ணல. அடுத்து கிரிஜா மணிகண்டன் 20 மார்க் தான், கொஞ்சம் லோ தான், இம்ப்ரூவ் பண்ணணும். ஓகேங்களா? சப்ஜெக்ட் வைஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அது ஃபியூச்சர்ல அப்லோட் பண்றோம். அடுத்து ஐஸ்வர்யா 15 மார்க் தான் கேட்டிருக்கீங்க, அப்ப நீ எடுத்திருக்கீங்க. உங்களுக்கே தெரியும் நிறைய இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. நர்மதா 34 கொஸ்டின் எல்லாமே ஸ்டாண்டர்டா இருந்துச்சு, tnpsc கேட்கிற மாதிரி இருந்துச்சு சொல்றீங்க. ஓகே, இதை அப்படியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? எஸ், ஓகே, முடிஞ்சது. இதுதான் கமெண்ட். எல்லாருமே தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம யுத்தம் செய்யக்கான செகண்ட் டெஸ்ட் தான் ஃபாலோ, செகண்ட் டெஸ்ட் எழுதுறீங்க. அதே 50 கொஸ்டின்ஸ். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறேன் பாருங்க. பொருளாதாரத்துல நம்ம ஆல்ரெடி ஒரு ஆஃப் பார்த்திருக்கோம். இது அடுத்த ஆஃப் வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி கொள்கை, பண நாணய கொள்கை, நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுக்கு இடையான நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி. அப்புறம் வந்து இது எக்கனாமிக்ஸ்ல ஜிஎஸ்டி டாக்ஸ் பத்தி. UNIT 8 விடுதலை போராட்ட தமிழ்நாட்டின் பங்கு ஆயிரத்தி தொடக்கால கிளர்ச்சி, வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலுநாச்சியார் இவங்க பத்தி பாக்குறீங்க. ஓகேங்களா? எப்பவும் போல 50 கொஸ்டின் கிளியரா கொடுத்துருக்கு. ஒவ்வொரு கொஸ்டின் கொஞ்சம் நிதானமா வாசிங்க. முடிஞ்சா பிரிண்ட் போட்டு எடுத்துக்கோங்க. ஈவினிங் வீடியோ டிஸ்கஷன் இருக்கும், தவறாம எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. சரிங்களா? ஆன்சர் கீ கீழே கொடுத்துருக்கிறேன், ஆன்சர் கீ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏதாவது ஆன்சர் கீழே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது, எனக்கு இது கொஞ்சம் டவுட்டா இருக்குது ஆன்சர் கீ அப்படின்னாலும் தாராளமா கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. அது மேபி நான் டிஸ்கஷன் வீடியோலையோ அப்படி இல்லைன்னா அதே கமெண்ட்லயே நான் உங்களுக்கு என்ன பண்றேன்னா பின் பண்றேன். ஓகேங்களா? Thank you.